வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிவா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா. நாம் இன்னைக்கு இந்த பகுதியில் காண இருப்பது குமாரகோவில். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய வேளிமலை குமாரகோயில். அதாவது இந்த கோயிலுடைய சிறப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளியுடன் காதல் கொண்டு திருமணம் புரிந்த தலம் இதுதான். அதே போல் சுமார் ஒன்பது அடி உயர முருகப்பெருமான் சிலையும் சுமார் ஆறு அடி ஆறடி உயரமுள்ள வள்ளி சிலையும் கொண்ட கோயில் இது. முருகப்பெருமான் வள்ளியுடன் மட்டும் காட்சி தரும் தலம் இது. இது ஒரு இந்த கோயிலின் சிறப்பாகும். இந்த கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலிருந்து தக்கலை செல்லும் வழியில் குமாரகோவில், அதாவது வேளிமலை அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலுடைய வரலாறு பலவிதமாக கூறப்பட்டாலும் இந்த கோயில் வள்ளியை திருமணம் முடித்த தலம் அப்படிங்கிறது தனிச்சிறப்பு. இந்த கோயில் முருகனின் ஆறுபடை வீடுகளின் அடுத்து ஏழாவது படையாக கருதக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயிலுடைய வரலா வரலாறை நாம் இப்பொழுது பார்ப்போம். வள்ளி தேவியுடன் முருகப்பெருமான் காதல் புரிந்து திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறது புராணக்கதை. முருகனுக்கும் வள்ளி குரத்திக்கும் காதல் வேள்வி நடந்த மலை அப்படிங்கிறனால இந்த மலைக்கு வேளிமலை அப்படின்னு அழைக்கப்படுது என்றும், திருமண பருவமான குமார பருவத்தில் முருகப்பெருமான் இங்கு குடிகொண்டதால் இந்த கோயிலை குமார கோயில் என அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
மேலும் ஏரகம் என்று அழைக்கப்பட்ட வேளிமலையில்தான் முருகன் வேடனாகவும் விருந்தினராகவும் வந்து வள்ளியை மணம் முடித்ததாக கூறப்படுது. அந்த மலை இந்த வேளிமலைதான். இந்த மலையுடைய வரலாறை பற்றி நம்ம இங்கே காப்போம் பார்ப்போம். ஸ்ரீ வள்ளிதேவி அவர்கள் நெல்லை மாவட்டம் திருக்குறுக்கன்குடியில் தோன்றினார் என்று நம்பப்படுகிறது. அதே போல நம்பிராஜன் என்ற வேடர் இன தலைவரால் வளர்க்கப்பட்ட வள்ளிதேவி திணை புனங்காக்க வேளிமலைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இங்கு வள்ளி வேளிமலைக்கு வரும்போது இங்கு குடியிருக்கும் முருகப்பெருமான் குரத்தியாகிய வள்ளி தேவியை கண்டு அவர் மீது காதல் கொள்கிறார். தினப்பயிருக்கு காவல் காத்த குரத்தியின பெண்ணான வள்ளி தேவியை அழகில மயங்கிய முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செய்வதற்காக காதலித்ததாகவும், முதலில் வள்ளி சம் சம்மதிக்காமல் இருந்ததால் கிழவர் வேடம் எடுத்து வந்து காதல் கதைகள் கூறி வசப்படுத்தியதாகவும் செவிவிழி கதைகள் பல கூறுகின்றனர். அவ்வாறு வள்ளி தேவியை காதல் செய்த முருகப்பெருமான் காதலுக்கு வள்ளி தேவி சம்மதம் தெரிவித்த பின்னரும் பெற்றோரும் சகோதரர்களும் சம்மதிக்காமல் இருந்து வந்தனர். இதனால் முருகப்பெருமான் வள்ளி தேவியை மலையிலிருந்து அழைத்து வந்தபோது வள்ளி தேவியின் சகோதரர்களும் பெற்றோர்களும் எதிர்த்தனர். இதன் காரணமாக வள்ளி தேவியின் சகோதரர்களுடன் சண்டை போட்டு இறுதியில் முருகப்பெருமானிடம் வள்ளி தேவியின் சகோதரர்கள் தோல்வியை கண்டு பின்பு அவர்கள் கல்யாணத்திற்கு சம்மதித்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இவ்வாறு வேளிமலையில் முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி திருமணம் நடைபெற்றிருக்கான புராணங்கள் கூறும் கதைகளில் அன்று சான்றாக வைக்கப்பட்ட வள்ளி குகை, கல்யாண மண்டபம், வள்ளிச்சுனை, வள்ளிக்காவு போன்ற பகுதிகள் இன்று இன்றைய குமாரகோவில், அதாவது வேளிமலையில் இருக்கும் குமாரகோயிலில் காட்சி பெறு காட்சி தருகின்றன. இவை திருக்கல்யாண நிகழ்ச்சிகளில் பின்பற்றப்படும் சம்பிரதாயங்களில் மேற்கொண்ட சமயங்களை நினைவுபடுத்துகின்றன. மலையிலிருந்து வள்ளி வள்ளி தேவியோடு முருகப்பெருமான் வரும்போது உறவினர்கள் சண்டை போடும் சம்பவத்தை இன்றும் இந்த கோயிலில் குறவர் இன மக்கள் நினைவுபடுத்தி வருகின்றனர். அவ்வாறு அந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்துமாறு குறவர் படுகளம் என்ற நிகழ்ச்சி விழாவின் போது நடத்தப்பட்டு வருகிறது. இதுபோல் முருகப்பெருமானுக்கு வள்ளி தேவியின் பெற்றோர்கள் சீதனமாக வள்ளிச்சோலை, வட்டச்சோலை, கிழவன்சோலை, வள்ளிக்காவு, நந்தவனம், வாணியக்கோட்டை கோணம் போன்ற இடங்களை கொடுத்ததாக புராணங்கள் கூறுகிறது. அதை நினைவுபடுத்தும் விதாக விதமாக இன்று நடைபெறும் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழாவில் போது பொதுமக்கள் முன்னிலையில், பக்தர்கள் முன்னிலையிலும் அந்த முருகபெருமானுக்கு சீதனமாக அன்பளிப்பாக வழங்கப்பட்ட அந்த சொத்துக்கள் விவரம் படித்து காட்டப்படுகிறது. இன்றும் இந்நிகழ்ச்சி திருவிழாக்களில் நடைபெறுவதை நாம் நேரில் காணலாம். குமாரகோவிலிருந்து மூணு கிலோமீ கிலோமீட்டர் தொலைவில் மலையின் மேல் திருக்கல்யாண மண்டபம் ஒன்று உள்ளது. இங்கு அமைந்துள்ள சிறு குகையில் வள்ளியம்மனின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் வள்ளியை மணமுடித்த இத்தலத்திற்கு இடத்திற்கு அனைவரும் இன்று சென்று பார்க்கும் விதம் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் மலையின் மேல் செல்லும்போது வள்ளி சுனை அமைந்துள்ளது. அந்த சுனை அருகே விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தேவி அவருடைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இது முன் அன்றைய காலகட்டத்தில் வள்ளி தேவி குளித்த இடமாக புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த சம்பவங்களெல்லாம் இந்த கோயிலில் நடைபெற்றிருக்காக புராண சான்றுகளோடு காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினத்தில் அன்று முருகப்பெருமான் வள்ளியை மணமுடித்த இத்தலத்திற்கு வரும் முருக பக்தர்கள் மனமுருகி முருகப்பெருமானை வழிபட்டால் திருமண தடை நீங்கி விரைவிலேயே திருமணம் நடைபெறும் என கூறப்படுகிறது.
அவ்வாறு இங்கு திருமணம் வேண்டி ஏராளமான இளம் பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு செல்கின்றார்கள். அவ்வாறு பக்தர்கள் தங்களுக்கு வேண்டியபடி விரைவில் திருமண வரம் கிடைத்தால் பரிகாரமாக திருமணத்தை இக்கோயிலிலேயே நடத்துவதாக வேண்டுகின்றனர். அதன்படி வேண்டுதல் நிறைவேறி ஏழாயிரம் ஏராளமான பக்தர்கள் இங்கு திருமணத்தை நடத்தி முருகப்பெருமானின் அருள் பெற்று செல்கின்றனர். இந்த குமார கோயிலின் சிறப்புகளை பற்றி நம்ம இந்த பகுதிகளை பார்க்கலாம். அதாவது இந்த கோயில் முருகப்பெருமான் ஸ்ரீவள்ளி திருமண தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கு மூலவராக காணப்படுகிற முருகப்பெருமான் பத்தடி உயரம் இருப்பதாக மிக சிறப்பான ஒன்றாகும். மிகவும் பழைய பழமையான இந்த கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதே கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. அந்த காலத்தில் ஆட்சி புரிந்த ஆய் மன்னர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கும் என நம்பப்படுகிறது. மிகவும் பழமையான இந்த கோயிலில் மூலவர் முருகப்பெருமான் தென்கிழக்கு பக்கமாக திரும்பி வள்ளி தேவியோடு காட்சியளிக்கிறார். இந்த சுவாமியின் காதுகள் நீண்டு காணப்படுகிறது. எனவே இந்த கோயில் கட்டப்பட்டது புத்தர் காலத்தில் இருக்கலாம் என அறிவ அறிவியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார். மேலும் ஆறுமுக கடவுள் முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் இடையே காதல் வேள்வி நடந்த மலை இது. அதனாலேயே இந்த மலையின் பெயர் வேள்விமலை என அழைக்கப்பட்டது. இது பின்னாளில் திரிந்து வேளிமலை என அழைக்கப்பட்டது. கேரளத்தில் திரு திருமணத்தை வேலி என்பர். முருகப்பெருமான் இங்கு வள்ளியை காதலித்து கடிமணம் புரிந்ததால் இந்த மலை வேலிமலை என பெயர் பெற்றது.
பிரதான மூர்த்தியான முருகப்பெருமான் சுமார் எட்டடி எட்டங்குல உயரத்தில் காட்சியளிக்கிறார். முருகப்பெருமானுக்கு இடப்புறம் சுமார் ஆறு அடி அங் அஞ்சங்குல உயரத்தில் வள்ளி தேவி காட்சியளிக்கிறார். இங்கு முருகப்பெருமானின் அருகில் வள்ளி தேவி மட்டுமே இருக்கிறார். முருகனையும் வள்ளியையும் மட்டும் தரிசிக்க முடியும். இது இந்த கோயிலின் மிகச்சிறந்த ஒரு சிறப்பு. வேறு எந்த கோயிலிலும் முருகன் வள்ளியோடு மட்டும் காட்சி தருவதில்லை. வள்ளியை முருகப்பெருமான் காதலித்த போது அந்த காலகட்டத்தில் வள்ளியின் உறவினர்கள் வள்ளியை தேடி அங்கு வர, வள்ளியுடன் காதலில் இருந்த முருகப்பெருமான் அவர்களின் உண உறவினர்களை பார்த்து வேங்கை மரமாக மாறினார் என புராணம் கூறுகிறது. இதன் காரணமாக கோயிலில் இருக்கும் ஒரு வேங்கை மரத்திற்கு சிறப்புண்டு. இந்த வேங்கை மரம் சுமார் மூன்று அடி உயரத்தில் கிளைகள் வெட்டப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. அந்த வேங்கை மர மரத்தின் எஞ்சிய பகுதிகளுக்கு ஆடைகள் அணிவித்து தினசரி பூஜைகள் செய்துபெற்று நடைபெற்று வருகின்றன. மேலும் கோயிலின் மேற்கு வாசலில் தட்சனுக்கும் தனி சன்னதி உண்டு. கோயிலுக்குள் நுழையும் முன் ஆட்டுத்தலையுடன் கூடிய இந்த தட்சனை வணங்கு வணங்குகிறார்கள். சிவபெருமானை அவமதித்த தட்சனது யாகமும் ஆங்காரமும் அழியும்படி சிவபெருமான் சாபமிட்டார். அதன்படி சிவ அம்சத்திறனான வீரபத்ரனால் அழிவை சந்தித்த தட்சன் இறுதியில் ஆட்டுத்தலையுடன் விமோச்சனம் பெற்றான் என்கிறது புராணம். இதன் அம்சத்தை நாம் இந்த கோயிலில் காணலாம். மேலும் இந்த கோயிலிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு குகை வள்ளி குகை என்பர்.
முன்னர் தல வரலாறில் குறிப்பிட்டபடி முருகப்பெருமான் வள்ளி திருமணம் இந்த பகுதியில் நடந்ததாக கருதப்படுகிறது. தற்போது இந்த குகை அருகே மண்டபம் ஒன்று சிறிய அளவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த இடத்தை ஒற்றி முருகன் வள்ளி திருமண சம்பவத்துடன் தொடர்பு கொண்ட திணைப்புணம், வள்ளிச்சுனை, வள்ளிச்சோலை, வட்டச்சோலை, கிழவன் சோலை ஆகிய இடங்கள் உள்ளன. இந்த வேளிமலை குமார கோயிலின் முக்கிய விழாக்களில் ஒன்று பங்குனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் நடைபெறும் வள்ளி திருமணம். அன்று காலையில் பல்லாக்கில் எழுந்தருளும் முருகப்பெருமான் வள்ளி குகை அருகே உள்ள கல்யாண மண்டபத்துக்கு செல்கிறார். வழியெங்கும் மக்கள் வரவேற்பு கொடுக்கிறார்கள். மண்டபத்தில் தீபாரணை மற்றும் அன்னதான நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. பிற்பகலில் வள்ளி முருகன் தம்பதியை பல்லாக்கில் அழைத்து வருகிறார்கள். அப்பொழுது முருகப்பெருமானுடன் குறவர்கள் போரிடும் குறவர் படுகளம் என்னும் நிகழ்ச்சி மலைப்பாதையில் நெடுங்கிலும் நடத்தப்படுகிறது. இறுதியில் கோயிலின் மேற்கு வாசலில் குறவர்கள் முருகப்பெருமானிடம் தோல்வியடைந்து சரணடைந்தும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் அங்கு மலைகளில் வாழும் குறவர் இனத்தவரே கலந்து கொள்கிறார்கள். இரவு எட்டு மணியளவில் அபிஷேக ஆராதனைக்கு பின் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கல்யாண மண்டபத்தில் முறைப்படி வள்ளிக்கும் முருகனுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அதன் பிறகு தேன், தினைமாவு மற்றும் குங்குமம் ஆகியவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் சாதாரண நாட்களிலும் இங்கு நடத்தப்படும், அதாவது வெள்ளிக்கிழமைகளில் இங்கு நடத்தப்படும் கஞ்சி தர்மம் மிகவும் விசேஷமானது. திருக்குளத்தின் அருகே கஞ்சி தர்மத்திற்கான கஞ்சி புரை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வெள்ளிமலை வெள்ளிக்கிழமை தோறும் கஞ்சி தர்மம் நடைபெறுத்தப்படும். இது நோய் தீர்க்கும் அருமருந்தாக பக்தர்களால் கருதப்படுகிறது.
கஞ்சி தர்மம் முடிந்ததும் அந்த இடத்தில் தொழு நோயாளிகள் அங்கு பிரகாரம் செய்கிறார்கள். இதனால் தங்களது நோய் விலகும் என நம்புகிறார்கள். அவ்வாறு பக்தர்களின் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அவர்கள் நோயும் முற்றுமாக குறை குணமடைகின்றன. இந்த குமார கோயிலின் அமைப்பை வைத்து பார்க்கும்போது ஆயிரம் ஆண்டுகள் பழமையாக இருக்கும் என அறிவியல் அறிஞர்கள் கூறுகின்றனர். சுவாமியின் காதுகள் நீண்டு காணப்படுகிறதை வைத்து பார்க்கும்போது இந்த சுவாமியின் சிலையானது புத்தர் கால கட்டத்தை சேர்ந்தது என்றும், அந்த சிலை சாதாரண வகை கல்லை சார்ந்ததாக இல்லாமல் மிகவும் உறுதியுடன் இருப்பதாகவும் அறிவியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த கோவில் முருகனின் அறுபடை வீடுகளோடு ஏழாவது படை வீடுகளாக இருந்திருக்க வேண்டிய கோயில் என்றும் வருகிய அறிவுரை கூறுகிறார்கள் அறிவியல் அறிஞர்கள். குமரி மாவட்டத்தின் இந்த பகுதி கேரள மாநிலத்துடன் இருந்துவிட்டது. மேலும் வேடர் நம்பிராஜன் வாழ்ந்த இடமாக இது இருக்கிறது. கேரள எல்லையில் அமைந்துள்ள இந்த கோயில் கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கும் மிகவும் பிரபலமாக கருதப்பட்டு வருகிறது. முக்கியமாக திருமணம் தள்ளி செல்லும் இளைஞர் இளைஞர்கள் இந்த கோயிலுக்கு வந்து திருமணம் ஆக வேண்டும் என முருகப்பெருமானையும் வள்ளியையும் வேண்டிக் கொண்டால் கூடிய விரைவில் திருமணம் நடைபெறும். இது பக்தர்களின் நம்பிக்கை. அனைத்து பக்தர்களும் வாழ்வில் ஒரு முறையாவது இந்த வேளிமலை குமாரகோவிலுக்கு வருகை தந்து முருகப்பெருமானையும் ஸ்ரீ வள்ளி தேவியையும் தரிசித்து வாழ்வில் நிம்மதியும் தனக்கு தேவையான உடல் பிரச்சனைகளையும் கல்யாண பிரச்சனைகளையும் சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிவா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.